நேற்றைய தினம் அரகஜா பத்தி நான் சொல்லியிருந்தேன். அரகஜான்னா என்னம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்னும் கூட அரகஜா நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆமாங்க, அரகஜா ரொம்ப பழமையான நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய சக்தி வாய்ந்த சித்தர்களினுடைய ஆசி பெற்ற ஒரு களிம்பு. நிறைய மூலிகைகள் இந்த அரகஜால கலக்கப்பட்டிருக்கு. நல்ல ஒரு மை மாதிரி இருக்கும், ரொம்ப மென்மையா இருக்கும். இதை வந்து நாம நெத்தியில வச்சுட்டு அதற்கு பிறகு அதுல குங்குமம் வச்சோம் அப்படின்னு சொன்னா நாள் முழுக்க அந்த குங்குமம் உதிராது. அந்த அரகஜா அப்படிங்கிறது நல்ல ஒரு இறை சக்தியை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும். இந்த அரகஜா வச்சுதான் நான் குங்குமமும் வைக்கிறேன். அதை பாருங்க, எங்க சைட்ல எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பத்து பதினஞ்சு வெள்ளை முடி இருக்கு எனக்கு. அந்த வெள்ளை முடியை மறைக்கிறதுக்கும் நான் அரகஜா தான் பயன்படுத்துறேன். இப்படி இந்த அரகஜா அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. குழந்தைகள், சின்ன குழந்தைங்கள்லாம், கை குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க மை வைப்பீங்க இல்லையா, அதுக்கு பதில் இந்த அரகஜா வைங்க. அது வந்து குழந்தைகளுக்கு மன புத்துணர்ச்சியை தரும். சினுங்கிட்டே இருக்கிறது, அழுதுகிட்டே இருக்கிறது இதெல்லாம் இருக்காது. குழந்தைய தூக்கும் போது நல்ல கமகமான வாசனையா இருக்கும் குழந்தையும், குழந்தைக்கு திருஷ்டிகள் அண்டாது. இப்படி இந்த அரகஜா அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு மூலிகை களிம்பு. வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணிருக்கோம், உடனே வாங்கிடுங்க, சரிங்களா?